நடிகர் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியோடைய பிறந்த நாள் வந்து ரொம்பவே விமர்சனையாக கொண்டாடப்பட்டுச்சு. ரசிகர்கள் அனைவரும் அவங்களுடைய வகையில் சோஷியல் மீடியாவில் பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருந்தாங்க. விஜய் சேதுபதியோடைய டிரைவர் மற்றும் ஜிம் பாய்ஸ் எல்லாம் சேர்ந்து விஜய் சேதுபதிக்கு ஒரு சூப்பரான ஒரு பிறந்தநாள் கொண்டாட்டத்தை தான் கொடுத்துருந்தாங்க. அதாவது விஜய் சேதுபதி வந்து டோர் ஓப்பன் பண்ணோடனே அவர் ஸ்டார்டிங்லேருந்து அவர் நடித்த படங்கள்லேருந்து இப்போ வரைக்கும் இருக்கிற அந்த ஒரு ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து அழகாக ஹேங் பண்ணி அழகாக ஒரு கேக்கு சூப்பராக அந்த ஒரு என்டர்டெயின்மெண்ட்டை வச்சு விஜய் சேதுபதியை கேக் கட் பண்ண வச்சாங்க. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. விஜய் சேதுபதியோடைய டிரைவரும் ஜிம் பாய்ஸும் இந்த அளவுக்கு மெனக்கெட்டு செய்கிறாங்க அப்படின்னா, விஜய் சேதுபதி அவங்கக்கிட்ட எந்த அளவுக்கு நல்லா நடந்திருந்தா, எந்த அளவுக்கு அவங்கள பார்த்துருந்தா இந்த அளவுக்கு இவங்க மெனக்கெடுவாங்க அப்படின்ற ஒரு கேள்வி தான் ரசிகர்களுக்கு. ஸோ விஜய் சேதுபதி வந்து அவ்வளோ கைண்ட் ஹார்ட்டடாக வந்து பார்த்துருக்காரு. நல்ல விதமாக பார்த்ததால தான் அந்த விஷயங்கள் எல்லாம் பிரதிபலிக்குது அப்படின்ற மாதிரி தான் ரசிகர்கள் அவங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.